Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்திருந்தால் தமிழ்நாட்டில் 35 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று தோற்ற அதிமுக வேலுமணியும் தோற்ற பாஜக தமிழிசையும் சேர்ந்து அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளது. இரண்டும் இரண்டும் சேர்ந்தால் 4 என்பது கணக்கில்தான் என குறிப்பிட்டுள்ள முரசொலி, அது அரசியலில் பூஜ்ஜியம் கூட ஆகலாம். தேர்தல் என்பதே வெறும் கணக்கில் இல்லை, கொள்கையில் நிலைப்பாடுகளில்தான் இருப்பதாக விளக்கமளித்துள்ளது. யாரும் யாரும் சேருகிறார்கள், என்ன அடிப்படையில் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்தே அதற்கு அரசியல் களத்தில் மதிப்பும் மரியாதையும் அமையும். எடப்பாடிக்கு விழுந்த வாக்குகளில் மோடி எதிர்ப்பு வாக்குகளும் இருக்கின்றன. பாஜக வாங்கிய வாக்குகளில் அதிமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகளும் உள்ளன. எனவே இவற்றை சேர்ப்பதே அரசியல் அறியாத்தன்மை என்று முரசொலி தெரிவித்துள்ளது. 2019 நாடாளுமன்ற தேர்தலிலும் 2021 சட்டசபை தேர்தலிலும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்துதான் போட்டியிட்டன, கூட்டணியாகத்தான் தோற்றன. எனவே அதுவும் இதுவும் சேர்ந்திருந்தாலும் தோல்விதான், பிரிந்து நின்றாலும் தோல்விதான். திமுக கூட்டணி 47 விழுக்காடு வாக்குகளை பெற்றுள்ளது. அதிமுக கூட்டணி 23 விழுக்காட்டையும் பாஜக கூட்டணி 18 விழுக்காட்டையும் பெற்றுள்ளது. அதிமுகவின் விழுக்காட்டையும் பாஜக விழுக்காட்டையும் கூட்டினால் 41 விழுக்காடுதான் வருகிறது. 47ஐ தாண்டவில்லை. இது கூட தோற்ற அந்த இரண்டு கட்சிக்கும் தெரியவில்லை. அதிமுகவை தனித்து நிற்க வைத்ததே பாஜகவின் அகில இந்திய தலைமைதான். மோடி எதிர்ப்பு வாக்குகள் முழுமையாக திமுகவுக்கு போய்விடாமல் பிரிக்கவும், சிறுபான்மையினர் வாக்குகள் முழுமையாக திமுகவுக்கு போய்விடாமல் தடுக்கவும் பாஜக உருவாக்கிய கள்ளக் கூட்டணிதான் அதிமுக அணி என்று முரசொலி கூறியுள்ளது. 222 சட்டமன்ற தொகுதி வாரியாக திமுக கூட்டணி அதிக வாக்குகள் பெற்றுள்ளது என்று த ஹிந்து ஆங்கில நாளிதழ் செய்திக் கட்டுரை வெளியிட்டுள்ளது. அதில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 222 சட்டமன்ற தொகுதி வாரியாக திமுக கூட்டணி அதிக வாக்குகள் பெற்றுள்ளது என்றும், 222 சட்டமன்ற தொகுதிகளில் மற்ற கட்சிகளைக் காட்டிலும் திமுக கூட்டணிக்கே அதிக வாக்குகள் கிடைத்துள்ளன என்றும், 32 மக்களவைத் தொகுதிகளை உள்ளடக்கிய 192 சட்டமன்ற தொகுதிகளில் முழுமையாக திமுக கூட்டணியே அதிக வாக்குகளை பெற்று சாதனை படைத்துள்ளது என்றும், திருவள்ளூர், தென்சென்னை, அரக்கோணம், பெரம்பலூர், கரூர், திருச்சி, கோவை, நாமக்கல், நீலகிரி, மதுரை, தென்காசி, தூத்துக்குடி மக்களவைத் தொகுதிகளில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிக வாக்குகளை திமுக கூட்டணி பெற்றுள்ளது என்றும் த ஹிந்து கூறியிருக்கிறது.
மக்களவைத் தேர்தல் வாக்கு விவரங்களின்படி 8 சட்டசபை தொகுதிகளில் மட்டுமே அதிமுக முன்னணியில் இருக்கிறது. 3 தொகுதிகளில் பாமக அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. 2 தொகுதிகளில் தேமுதிக வேட்பாளர்கள் கூடுதல் வாக்குகளை பெற்றுள்ளனர். பாஜக எந்த சட்டமன்ற தொகுதியிலும் கூடுதல் வாக்குகளை வாங்கவில்லை என தெரிவித்துள்ள முரசொலி, தமிழ்நாட்டில் பாஜகவின் வரலாறு என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளது. 1984 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியிலும், 1989 தேர்தலில் 3 இடங்களிலும், 1991ஆம் ஆண்டு தேர்தலில் 15 இடங்களிலும், 1996 தேர்தலில் 37 இடங்களிலும் போட்டியிட்டு ஒரு தொகுதியில் கூட தமிழகத்தில் பாஜக வெற்றி பெறவில்லை. பாஜக முதன்முறையாக 1996 சட்டசபை தேர்தலில் ஒரு இடத்தில் வென்று சட்டசபைக்குள் நுழைந்தது. 1998 நாடாளுமன்ற தேர்தலில் 5 தொகுதிகளை பாஜகவுக்கு ஜெயலலிதா ஒதுக்கினார். 3 தொகுதிகளில் பாஜக வென்றது. 1999 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்தது பாஜக. அந்த கூட்டணியில் 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட 4 இடங்களில் பாஜக வென்றது. 2001 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் பாஜக 21 தொகுதிகளில் போட்டியிட்டு 4 இடங்களில் வென்றது. அடுத்து அதிமுகவுக்கு தாவிய பாஜகவுக்கு 7 தொகுதிகளை ஜெயலலிதா ஒதுக்கினார். அதிமுக பாஜக கூட்டணி 40 தொகுதிகளிலும் படுதோல்வி அடைந்தது. 2006 சட்டசபை தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிட்டது. 225 தொகுதிகளில் போட்டியிட்டு 221 இடங்களில் டெபாசிட் இழந்தது. 2009 நாடாளுமன்ற தேர்தலில் எந்த தொகுதியிலும் பாஜக வெற்றி பெறவில்லை. 2011 சட்டசபை தேர்தலில் 200க்கும் அதிகமான இடங்களில் பாஜக தனி அணியாக போட்டியிட்டது. 198 தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்தது. 2016 சட்டசபை தேர்தலில் 188 இடங்களில் போட்டியிட்டு 180 தொகுதிகளில் பாஜக டெபாசிட் இழந்தது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து 5 தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டது. முழுமையாக தோற்றது. அதிமுக ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே வென்றது. 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாஜக 4 இடங்களில் மட்டுமே வென்றது. இதுதான் பாஜகவின் தோல்வி சரித்திரம் என்றும் பழனிசாமியின் அதிமுக சரித்திரமும் தோல்வி சரித்திரம்தான் எனவும் முரசொலி விவரித்துள்ளது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பழனிசாமி அனைத்து தேர்தல்களிலும் தோற்றே வந்துள்ளார். இதுதான் அவர் வாங்கிய தோல்வி பட்டயங்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி 21 தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது. அதிமுக கூட்டணி 8 தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது. இதுதான் இவர்களது யோக்கியதை என குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, பூஜ்ஜியமும் பூஜ்ஜியமும் சேர்ந்தால் கணக்கிலும் பூஜ்ஜியம் ஆகுமே தவிர ஒன்று ஆகாது, தேர்தலிலும் பூஜ்ஜியம் ஆகுமே தவிர ஒன்று ஆகாது, இதெல்லாம் பூஜ்ஜியங்களுக்கு ஒன்றுமே புரியாது என்று தெரிவித்துள்ளது.